பக்காவா பிளான் போட்டு மனைவியை கழற்றிவிட்ட jayam ravi, அடுக்கடுக்கான புகார்களை குவித்த ஆர்த்தி. ஜெயம் ரவியின் விவாகரத்து முடிவு குறித்து மௌனம் கலைத்துள்ள ஆர்த்தி இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை பார்க்கும் பொழுது jayam ravi பிளான் பண்ணி ஆர்த்தியை விவாகரத்து செய்கிறாரா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளதாக சமூக வலைத்தளங்களிலும் சொல்லப்படுகிறது. தமிழில் கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தன்னுடைய அண்ணன் மோகன் ராதா இயக்கிய ஜெயம் படத்தின் மூலம் ஹீரோவாக அறிமுகமானவர் ரவி. அது மட்டுமல்லாது இவர் த பல வெற்றி படங்களில் தொடர்ந்து நடித்திருக்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய காதலி ஆர்த்தி என்பவரை திருமணமும் செய்து கொண்டார். ஆர்த்தியை jayam ravi முதல் முதலில் தன்னுடைய கல்லூரியில் நடந்த கலை நிகழ்ச்சியில் தான் சந்தித்தார். பின்னர் ஆர்த்தியை துரத்தி துரத்தி காதலித்து தன்னுடைய காதல் வலையில் வீழ்த்தினார். இருவரும் ஐந்து வருடங்களுக்கு மேலாக காதலித்து வந்த நிலையில் பின்னர் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணமும் செய்து கொண்டனர். jayam ravi எப்படி ஒரு சினிமா பின்புலம் கொண்டவரோ அதே போல ஆர்த்தியும் மிகப்பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்த பெண்தான். இவரது தாயார் சுஜாதா விஜயகுமார் சன் டிவியில் ஒளிபரப்பான ஏராளமான சீரியல்களையும் தயாரித்துள்ளார். அது மட்டுமல்லாது கடந்த ஆறு மாதங்களாகவே jayam ravi மற்றும் ஆர்த்தி இடையே சில பிரச்சனைகள் புகைந்து கொண்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆர்த்தி தன்னுடைய கணவருடன் எடுத்துக்கொண்ட அனைத்து புகைப்படங்களையும் சமூக வலைத்தளங்களில் இருந்து நீக்கி அதிர்ச்சி கொடுத்தார். அதே நேரம் இருவருமே விவாகரத்து குறித்து வெளியான செய்திகளுக்கும் தொடர்ந்து மௌனம் சாதித்து வந்த நிலையில் நடிகர் jayam ravi நேற்று முன்தினம் தானாக முன்வந்து தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவித்தார். ஜெயம் ரவி ஆர்த்தியின் விவாகரத்து சம்பவம் கோலிவுட் திரையுலகில் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் பல சினிமா விமர்சகர்கள் தங்களுக்கு தெரிந்த தகவல்களையும் கூறி வந்தனர். இந்நிலையில் ஆர்த்தி தன்னுடைய கணவர் மீதும் இப்போதும் காதலுடன் இருப்பதை தெரிவிக்கும் விதத்தில் அறிக்கையில் ஏ ஆர் என்றே பதிவிட்டிருந்தார். கணவர் ரவியின் பெயரை தன்னுடைய பெயரிலிருந்து நீக்கவில்லை. அதேபோல் ஊடகங்களிலும் சமூக வலைத்தளங்களிலும் எங்கள் திருமண வாழ்க்கை குறித்து வெளியான அறிக்கையை பார்த்து நான் கவலையும் மனவேதனையும் அடைந்தேன் எனவும், இது முழுக்க முழுக்க என் கவனத்திற்கு வராமலும் என் ஒப்புதல் இல்லாமலும் வெளியான ஒன்று என்பதை தெளிவுபடுத்த விரும்புகிறேன் என்று கூறி இருந்ததன் மூலம் jayam ravi தனிச்சையாக தன்னுடைய மனைவியின் எந்தவித ஒப்புதலும் இல்லாமல் இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்கிறார் என்பது சொல்லப்படுகிறது. இந்த அறிக்கையில் ஆர்த்தி பரஸ்பர நம்பிக்கை மற்றும் மரியாதையுடன் கடந்த பதினெட்டு வருடங்களாக நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை இந்த அறிக்கையின் மூலம் அதற்குரிய கௌரவம், கண்ணியம் மற்றும் தனித்தன்மையை இழந்துவிட்டதாக நான் உணர்கிறேன் என மனவேதனையோடும் அறிவித்துள்ளார். காதலித்த போது வைத்திருந்த நம்பிக்கை மற்றும் ஒரு மனைவியாக அவருடன் வாழ்ந்த வாழ்க்கை மற்றும் அவருடைய இரண்டு பிள்ளைகளை சுமந்து அவர்களுக்காக பட்ட கஷ்டம் மற்றும் வலி வேதனைகளை jayam ravi அசிங்கப்படுத்தி விட்டதாக உணர்வதை தெரிவித்துள்ளார். அதே போல் என் கணவரிடம் மனமிட்டு பேச என் கணவரை சந்திக்க வேண்டும் என நான் சமீப காலமாக பலவித முயற்சிகள் செய்தேன். ஆனால் அதற்கான வாய்ப்பு எனக்கு மறுக்கப்பட்டது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அப்படி ஆர்த்தி அவர்களுடைய அறிக்கையை பார்த்ததும் பலரும் சொல்வது jayam ravi அவர்கள்தான் அவருக்கு இந்த வாழ்க்கை பிடிக்காமல் அப்படி அவருடைய விவாகரத்தை அறிவித்துள்ளார். ஆனால் ஆர்த்தி அவர்களுக்கு இந்த விவாகரத்து மேல் பெருமளவு அப்படி விருப்பம் இல்லாதது போல் தெரிகிறது அப்படின்னு பலரும் கருத்துக்களும் சொல்லி வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ஏஷியாநெட் நியூஸ் தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.